முன்னாள் இந்திய பயிற்சியாளர் சஞ்சய் பங்கர் நேரலை வர்ணனையின் போது மொழி குறித்து தெரிவித்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதைத் தொடர்ந்து ஒரு சர்ச்சையின் மையத்தில் சிக்கியுள்ளார். இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை வதோதராவில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கிடையே நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டித் தொடரின் போது நிகழ்ந்தது. வர்ணனையின் போது முன்னாள் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் வருண் ஆரோனுடன் பேசிக் கொண்டிருந்தபோது, இந்தி இந்தியாவின் தேசிய மொழி என்றும் அதற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்றும் மற்ற மொழிகளை மைதானத்தில் பேசக்கூடாது என்றும் பங்கர் கூறினார். அவரது கருத்துக்கள் உடனடியாக பார்வையாளர்களின் கவனத்தையும் விமர்சனத்தையும் ஈர்த்தன. இந்தி திணிப்பிற்கு எதிரான தமிழ் மக்களின் போராட்டத்தை சித்தரிக்கும் Parashakthi திரைப்படம் வெளியான சில நாட்களிலேயே அவரது இந்த கருத்துக்கள் வெளிவந்திருப்பது பொதுமக்களிடையே பரவலான எதிர்ப்பை தூண்டியுள்ளது. இது முற்றிலும் தவறான ஒரு கூற்று. இந்தியாவிற்கு தேசிய மொழி என்று எதுவும் இல்லை. மக்கள் தங்கள் தாய்மொழியில் பேசலாம் என்பது அனைவருக்கும்.